மாப்பிள்ள எப்படி மாப்பிள்ள இருக்க?
மதுரை வண்டியூர் டோல்கேட் பகுதியில் செல்போனில் பேசியபடி காரை அஜாக்கிரதையாக ஓட்டியதாக ttf vasan மீது 6 பிரிவுகளின் கீழ் அண்ணாநகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ttf வாசனை கைது செய்து தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பைக் ரேஸான ttf வாசனுக்கு வழக்கு ஒன்றில் 10 ஆண்டுகள் பைக் ஓட்டுவதற்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் ttf vasan தனது கார் மூலமாக ஊர் ஊராக சுற்றி வருகிறார். அதனை கார் ஓட்டியபடி வீடியோவாக பதிவு செய்தும் வருகிறார். இந்நிலையில் கடந்த 15ஆம் தேதி இரவு 7:50 மணிக்கு வண்டியூர் டோல்கேட் பகுதியில் TN 40 AD 1101 என்ற காரை அஜாக்கிரதையாகவும் கவனக்குறைவாகவும் பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் விதமாக செல்போனில் பேசிக்கொண்டே ஓட்டுவதன் அச்செயலை காரின் டேஷ்போர்ட் கேமராவில் பதிவு செய்து TTF என்ற ஐடியில் யூடியூப் சேனலில் பதிவிட்டுள்ளதாக மதுரை மாநகர ஆயுதப்படை சார்பு ஆய்வாளரான சமூக ஊடக பிரிவு கண்காணிப்பு அலுவலரான மணிபாரதி என்பவர் அளித்த புகாரின் கீழ் அண்ணாநகர் காவல்துறையினர் பைக் ரேசரான ttf vasan மீது 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணையும் நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே பைக் ஓட்டுவதற்கு 10 ஆண்டுகள் தடை விதித்துள்ள நிலையில் மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் போது காரில் பேசியபடி ஆபத்து விளைவிக்கும் வகையில் காரை இயக்கியதாக ttf vasan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் வாசனை அண்ணாநகர் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருவது பரபரப்பையும் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியிலும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
இந்த விஷயத்துல கருணையே காட்டாதீங்க, இர்ஃபான் மீது ஆக்ஷன் எடுங்க முதல்வரே. ஜவாஹிருல்லா. தன் மனைவியின் கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை தெரிவித்த இர்ஃபான் மன்னிப்பு கேட்ட நிலையில் தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்திய அவர் மீது கருணை காட்டாமல் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். யூடியூபர் இர்ஃபான் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தையின் பாலினம் தொடர்பான வீடியோவை வெளியிட்டது பெரும் சர்ச்சையானது. துபாய்க்கு தனது மனைவியோடு சென்றிருந்த இர்ஃபான் ஸ்கேன் செய்து பார்த்துள்ளார். அப்போது அவருக்கு பெண் குழந்தை பிறக்க இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் இந்திய மருத்துவ விதிமுறையின்படி தண்டனைக்குரிய குற்றமாகும். இந்நிலையில் அவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க தமிழக அரசின் மருத்துவ குழுவினர் பரிந்துரை செய்தனர். இதையடுத்து யூடியூபர் இர்ஃபான் சர்ச்சைக்குரிய அந்த வீடியோவை நீக்கியது மட்டுமல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை செய்ததற்காக தமிழக அரசின் மருத்துவத்துறையிடம் வாட்ஸ்அப் மற்றும் செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு மன்னிப்பு கேட்டார். இந்நிலையில் அவருடைய இந்த மன்னிப்பை ஏற்றுக்கொண்ட மருத்துவத்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியானது. ஆனால் இர்ஃபான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பில் இருந்து கோரிக்கைகள் எழுந்து வருகிறது. இந்நிலையில் இர்ஃபான் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியுள்ள இர்ஃபானுக்கு கருணை காட்டாமல் உரிய சட்ட நடவடிக்கையை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என தமிழக முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார்.